Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் நம்ம nivin, குமரன், vijay இவங்க மூணு பேரும் மொட்டை மாடியில உக்காந்துக்கிட்டு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் நிவினுக்கு தான் முதல்ல தெரியும். nivin தான் ஆஸ்பத்திரிக்கே அழைச்சிக்கிட்டு போனான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த யமுனா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நிவினை சந்தேகப்பட்டுட்டு கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு. அதை பற்றிலாம் நம்ம nivin இப்போல்லாம் கவலைப்படுறதே இல்லை. சும்மா ஜாலியாக வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் கீழே நம்ம கங்கா, அதே மாதிரி காவேரி, சாரதா இவங்க எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நீ மாட்டுக்கும் க வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு காரெல்லாம் ஓட்டிக்கிட்டு கொடைக்கானல்லாம் வந்த, என்ன நல்லா நடந்துச்சு, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருந்ததுன்னா என்ன பண்ணுறது, நீ வேற கொடைக்கானலில் வயிற்ற வயிற்ற பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருந்தியே, ஏதாச்சும் ஆச்சாடி டாக்டரை போய் செக் பண்ணுவோமா அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, பாப்பா நல்லா தான் இருக்கு அப்படின்னு நம்ம காவேரியும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம காவேரியும் விஜயும் எந்த ரூமில் தூங்க வைக்கிறது அப்படிங்கிறது தான் டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. இப்பொழுதைக்கு இருக்கிற ஒரே நல்ல ரூமு நம்ம கங்கா குமரன் ரூம் தான். அதை போயிட்டு இந்த சாரதா அந்த மா vijay தம்பியை எங்கே தங்க வைக்கிறது, இந்த ரூமு தான் நல்லா இருக்கு, நீங்கள் பேசாமல் அந்த ரூமுக்கு போயிடுங்க அப்படின்னு சாரதா சொல்ல, கங்கா மனசுக்குள்ளாரியே வந்து அப்போ என் புருஷன் மட்டும் சாதாவா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள கோவப்படுறாங்க. இருந்தாலும் வெளிக்காட்டிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேரும் குடிச்சுக்கிட்டு அப்படியே கீழே ஆடிக்கிட்டே வராங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தா இவங்க எல்லாருமே ஷாக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அச்சோ ஏதாச்சும் நடக்க போகுதோ அப்படின்னு நினச்சி nivin நான் அப்படியே வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்புல. நம்ம குமரனும் நம்ம விஜயும் மட்டும் உள்ளார ஆடிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு அந்த ரூம் கொடுத்துருக்கோம், போய் தூங்குங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை அந்த ரூமு கங்காவும் குமரனோட ரூம் தானே, அதில் அவங்களே படுத்துக்கிட்டோம், எங்களுக்கு தான் தனியாக ஒரு போர்ஷனே இருக்கு, நாங்கள் அங்கேயே போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கப்ப அங்கே nivin வீட்டுக்கு போறாப்புல இல்லையா, போன உடனே இந்த யமுனா சனியா இப்பயும் போலதான் நம்ம நிவினுக்கிட்ட சண்டை அடிக்க ஆரம்பிக்குது. நம்ம நிவின்கிட்ட வந்து எந்த ஒரு பொண்டாட்டியும் தான் கன்சீவா இருக்கிற விஷயத்த புருஷங்கிட்ட தானே சொல்லுவாங்க, உன்கிட்ட எதுக்கு அந்த காவேரி சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பிரச்சனை மேல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்கமிங்ல என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.